Romantic director மட்டும் இல்லைங்க, இந்தியன் சினிமாக்கே வந்து வரப்பிரசாதமா இருக்க ஒரு டைரக்டர் தான் நம்ம Mani Ratnam அவர்கள். அவருடைய திரைப்படங்கள் எல்லாமே வந்து மாறுபட்ட திரைப்படங்களா இருக்கும். அதுவுமே அவர் ரொமான்டிக் திரைப்படங்கள் எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த காலத்து ஜென்ரேஷனும் சரி, அந்த காலத்து ஜென்ரேஷனும் சரி, எல்லாருமே ஃப்ளாட் ஆயிடுவாங்க. அந்த காலத்துல அவர் எடுத்த மௌனராகம் திரைப்படம் இந்த காலத்துலயுமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த காலத்து ஜென்ரேஷனுமே வந்து அந்த திரைப்படத்தை லைக் பண்றதும் இல்லாம அந்த திரைப்படம் மாதிரி இன்னொரு திரைப்படம் வராதான்னு ஏங்கிட்டு இருந்தாங்க. அதை ஃபுல்ஃபில் பண்ற விதமா தான் நம்ம Mani Ratnam அவர்கள் இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி ஓகே கண்மணி அப்படின்ற திரைப்படத்தையும் எடுத்தாரு. அந்த படமும் சூப்பர் டூப்பர் மேசிவ் ஹிட்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Mani Ratnam மற்றும் Ar rahman இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் ரோஜா அப்படின்ற திரைப்படம் மூலமா அறிமுகமாச்சு. அறிமுகமான அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல வந்த எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கு. ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக்கை பத்தி சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ நம்ம Mani Ratnam அவர்கள் karthick கை வச்சு Kaatru Veliyidai அப்படின்ற திரைப்படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஷூட்டிங்லாம் முடிஞ்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்க இந்த திரைப்படம் டூ தௌசண்ட் செவன்டீனான இந்த இயர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. Kaatru Veliyidai இந்த திரைப்படத்தோட டீசரை ரீசெண்டா தான் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணது தாங்க இந்த படத்தோட டீசருக்கு எவ்வளோ வியூஸ் தருமா, கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேல இந்த வியூஸ் போயிட்டே இருக்கு. இன்னமும் இந்த திரைப்படத்தோட டீசரை நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி டெய்லி பார்த்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தோட டீசர் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவுமே இல்லாமல் அதில் வர சாங் இருக்கு பாருங்க, இப்பவுமே நிறைய பேர் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, ஐயோ இந்த படத்தை எப்போ நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டீசருக்கே இவ்வளோ கிரேஸாக இருந்திருக்குன்னா இந்த படத்துல சிங்கிள் ட்ராக்கை ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வெயிட்டிங் ஃபார் your புன்னகை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த பாடலை வந்து ரொம்பவே சூப்பர் டூப்பராக எடுத்திருக்காங்க. விஷுவலாக பார்க்கவும் சரி கேட்கவும் சரி பாடல் அவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Ar rahman அவர்களுடைய மியூசிக் ஸ்டார்ட் ஆகும் பொழுதே அச்சச்சோ எனக்கு எழுந்து நின்று ஆடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த பாடலோடைய singlr track டீசருக்கே எழுந்து நின்று ஆடி இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். பாடல்ல நடுவுல நடுவுல அழகியே அழகியே அப்படின்ற வார்த்தை வருது. இந்த அழகியே அப்படின்ற வார்த்தையை தான் பாடலுக்கு பேராவும் வச்சிருக்காங்க. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகுது அப்படின்றதுக்கு இது ஒன்னே சாட்சியா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாடலுடைய சிங்கிள் ட்ராக்குடைய டீசருக்கு இவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னா படத்துக்கு எவ்வளோ பேர் வந்து ஆவலா இருக்காங்க நீங்களே பார்த்துக்கோங்க. Mani Ratnam அவர்களுடைய படம்னாலுமே ரொம்பவே கிரேஸ்ல சுத்துவோம். அதுவும் Mani Ratnam அவர்கள் ரொமான்டிக் படம் எடுக்கிறாருன்னு சொன்னா இன்னும் கிரேஸாவே சுத்துவோம். பாடல்கள் எல்லாம் இவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னா சுத்தம் எல்லாம் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல வெயிட் பண்ற ஒரே படம் வந்து Kaatru Veliyidai திரைப்படமாக தான் இருக்கும். Arjun Chandy அவர்கள் வாய்ஸ் கொடுத்த இந்த பாடல்ல வந்து Haricharan மற்றும் Jonita Gandhi இவங்க ரெண்டு பேரும் சரணம் போர்ஷனை வந்து பாடியிருக்காங்க. இந்த பாட்டுடைய பாடல் வரிகளை எழுதினது நம்ம Madhan Karky அவர்கள் தான். இங்கிலீஷ் மற்றும் தமிழ் இந்த ரெண்டையும் கலந்து எழுதினார் பாருங்க பாடல். எப்படா இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும், எப்படா நம்ம தேட்டர்ல போய் உட்காந்து இந்த பாட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Mani Ratnam மற்றும் Ar rahman இவங்களுடைய காம்பினேஷன்ல காதல் பாடல்களை கேட்கறதுக்கு எத்தனை பேர் ஆவலா இருக்காங்க தெரியுமா?
ஓகே கண்மனுடைய மனமனம் மென்டல் மனதில் பாடலா இருக்கட்டும், கடல் திரைப்படத்தோட நெஞ்சுக்குள்ளே இன்னமும் நிறைய பேரோட காலர் டியூனாவே இருக்குன்னா அந்த அளவுக்கு Mani Ratnam அவர்கள் வந்து Ar rahman அவர்கள் கிட்ட இருந்து மியூசிக் வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். Kaatru Veliyidai திரைப்படம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ அதை எங்களுடைய கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பிரஸ் பண்ணி எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.